வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வியாழக்கிழமை ஜூன் மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் 24ஆம் தேதி. இன்று அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 11:30 முதல் 12 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்ட காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் 5:52க்கு. இன்றைய திதி மாலை 6:40 வரை அமாவாசை, பின் பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 9 வரை ரோகிணி நட்சத்திரம், பின் மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:51 வரை சித்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாகம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு அரசு துறையில் பணிபுரிபவர்களின் செயல்களில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மாணவர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. பயனற்ற சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உறவுகளின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் தெளிவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். வேலையாட்களின் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கலைத்துறையில் முயற்சிகள் சாதகமாக இருக்கும். பணிகளில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் நிறைவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். கற்றல் திறனில் சில மாற்றங்கள் உண்டாகும். நிர்வாகத்துறையில் திறமைகள் வெளிப்படும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். இனம் புரியாத சில எண்ணங்களின் மூலம் தடுமாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் ஆர்வம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு தன வரவுகள் தாராளமாக இருக்கும். வாகனங்களில் சிறு சிறு பழுதுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பாராத சுப செய்திகள் கிடைக்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் சோர்வுகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு முக்கியமான கோப்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். தேவைக்கு ஏற்ப வரவு கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். தம்பதியருக்குள் புரிதல் அதிகரிக்கும். வெளிநாடு செல்வது தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுபகாரியம் தொடர்பான செயல்களில் அலைச்சல்கள் உண்டாகும். நினைத்த சில பணிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். மற்றவர்களிடம் குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருமான வாய்ப்பை உயர்த்த திட்டமிடுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். முயற்சிக்கு ஏற்ப வேலை வாய்ப்பு சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் இன்பம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சுபகாரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் வருமானம் அதிகரிக்கும். பழைய கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்றைய நாள் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்திருந்த சில ஒப்பந்தங்கள் சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆதாரமற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றம் உண்டாகும். வேலையாட்களின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். மனை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். இன்றைய நாள் பரிவு வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். தாய் வழி உறவுகளால் ஆறுதல் உண்டாகும். குழந்தைகளின் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். காலம் தவறாமல் உணவு உட்கொள்வது நல்லது. எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.